எல்லாம் நிறைய மக்கள் தான். முதலாம் மாடிக்கு வந்துட்டோம். இதுக்குள்ள கிடக்கிறது 500, 44 500. இது சரி, நிறைய பேர் எடுத்துட்டு நம்மளோட. வணக்கம் பிரபுகளே, கலை வினோதத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு கிறிஸ்மஸ் தினத்தில் நாங்கள் இன்றைக்கு ஷாப்பிங் வந்து நாங்கள் நதியாஸுக்கு போக மாட்டோம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற இப்போ சில நாட்களுக்கு முதல் திறந்து வைக்கப்பட்ட இந்த நதியாஸ் என்ற இந்த புடவை கடைக்கு தான் நாங்கள் இன்றைய வந்திருக்கிறோம். வாங்க வாங்க, இதால் வாங்க, அப்படி மெதுவாக வாங்க. வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கு பாருங்க. தான் நதியாஸ். உள்ளுக்க போவோமா? தெரிவுகள் நிறைய இருக்குது. இது வந்து செருப்பு ஐட்டம், சப்பாத்துகள் நிறைய இருக்கா. இந்த சப்பாத்து வெளியில் பாவம் 4900. சின்ன பிள்ளைகளுக்கானது. அத்தி எது வேணும்? எது வேணுமே பார்ப்போமா, விலையை பார்ப்போம். இவ்வளோ 1150. சரி, எது வேணும் சொல்லுங்க, எது வேணும் எடுப்போம். சின்ன சின்ன பொம்மை. வேறு எது வேணும்? இதுக்கு இந்த பொம்மையா? அத்திகா நீங்கள் எடுத்த காட்டுங்க இருக்கா. இந்த இதே இருக்கு, எடுத்து காட்டுங்க. இது எனக்கு எடுத்துருக்கா பாப்பா. இதை பிள்ளை எப்படி இருப்போம்? வேறு என்ன எடுப்போமே? எது?
இதை விட பிரியோசனமான வேற எடுக்கலாம் வாங்க. அதை எடுத்து கொண்டு வாங்க, வேற வாங்க. அங்க இது மட்டும் இல்ல கடை, இன்னும் நிறைய சாமான் இருக்கு வாங்க.
இங்கே வேறுங்க, சின்ன பிள்ளைகளுக்கான எல்லா வகையான விளையாட்டு சாமான்கள் எல்லாமே இருக்குது. இதானே வேணும். ரைட், இதை எடுத்தாச்சு, ஒன்று எடுத்தாச்சு. வேறு பார்ப்போம். வேறு பொம்மையால் இந்த மேலெல்லாம் முடிஞ்சுது. சரி, நிறைய பேர் எடுத்துட்டு நம்மளோட சின்னாக்களுக்கான விளையாட்டு சாமான்கள் 1990.
நல்ல விளையாட்டு சாமான் பார்ப்போம் போறோம். இதோ
ரித்துக்கு எது வேணும்?
இது என்ன இது பெருசு ப்ளஸ் ஏஜஸ் தான் விலை.
வெளியே காண பெரிய ஒரு ரக்கம் உண்டானே ஜேசிபி வெளியே காண. சின்னாங்களுக்கான பந்துகள் எல்லாம் இருக்குது. இங்கே விளையாட்டு ஜாமான் பாருங்க. சின்னாங்களை கூட்டி கொண்டாந்து அப்படியே விட்டால் போதும், எல்லாத்தையும்
பிள்ளைக்கு இது உண்மையாக பெரிய சமயம்.
அள்ளி கட்டி கொண்டு போகலாம். சரியோ? இது வேணுமா பிள்ளைக்கு?
இது வித்தியாசமாக இருக்குதானே?
என்ன விலை இது?
சரி, 1990.
இங்கே என்ன வேணும் நீங்கள்? என்னது அதோ? இது வீட்டை இருக்குல்ல பிள்ளைக்கு. இது சின்ன பபாக்கள்லாம் ஓடுறது. சரியோ? நீங்கள் வளர்ந்துட்டீங்க ஏன்னா அது வேண்டாம், வேற பாப்போம். இது சின்ன பிள்ளைகளுக்கான ஐட்டங்கள். அங்கே போனால் வேறு யார்கள் கூட்டிக் கொண்டு ஓடினோம். தனியாக போகக்கூடாது. வீட்டு பாவனை பொருட்கள், கத்தி எல்லாம் இருக்குது. இன்றைக்கு வந்து கிறிஸ்மஸ் தினம் தானே, நிறைய மக்கள் வந்திருக்கேன்.
அது சும்மா அடுக்க வச்சிருக்கேன்.
இது முதல் பார்த்து நீங்கள் திருப்ப வந்திருக்கிறீங்க.
வாங்க, அப்படியே மேலே போவோம்.
இதுக்கு
வாங்க வாங்க.
பாருங்க, கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஓ, வீட்டை கார் இருக்குது பிள்ளைக்கு, மோட்டர் சைக்கிள் இருக்குது. இது பாருங்க, இந்த ஜீப்பை பாருங்க, 44,500, 37,500 மோட்டர் சைக்கிள் பாருங்க. அடுத்து ஓகன் மாதிரி ஓகன் ஓகன்
இதுங்கோ 890. ஓகன் வந்து 1390.
அத்வியாக என்ன வேணும்
இது நல்ல 890.
பாப்பா? 890 ரூபா.
ஆ,
நல்லா இருக்கானே?
கொண்டு தெரியலாம்
ஓ, அது வாங்க, நான் போவோம். முதலாம் மாடிக்கு வந்துட்டோம். பாருங்க, நிறைய மக்கள் கிரௌட் தான். இதில் வந்து சப்பாத்து எல்லாமே, சப்பாத்து எல்லாம் இருக்குது பாருங்க. இன்றைக்கு வந்து நிறைய மக்கள், இன்றைக்கு கிறிஸ்மஸ் தினம் தானே, நிறைய மக்கள் வந்திருக்கோம். இது வந்து சின்னாக்களுக்கான சப்பாத்துகள் பார்ப்போம். என்ன பார்க்குறீங்க
இது ஒரு ஷூ
பாப்போம்?
2990.
வெள்ளி எடுக்க போகிறீங்க?
வெள்ளி தான் நல்லா இருக்கும்.
ஆ, அப்போ எடுங்க.
ஸ்கூலுக்கு எடுக்க கேட்குறீங்களா?
இல்லை, இது எங்கே போடுறதுக்கு தானே நல்ல அலைஞ்ச இது மாதிரி பாருங்க ஒன்று.
ஃபங்க்ஷன் இதுகளுக்கு தான். இங்கே அம்மா போட்டு பாருங்க கலட்டி அளவு.
இந்த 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 சாக்லேட் கலர் நல்லா இருக்கு.
என்ன மாதிரி இதுகள் மாதிரியா? இப்போ என்ன 1990.
வெளியே பாருங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்கு போலடா. அது கொஞ்சம் இது
இல்லைன்னா குவான்டிட்டி
எடுங்க. அப்போ இதுக்கு என்னடாக்கு? கை க்ளவுஸ் 975. அது அங்கே போகிற நெஞ்சு வாங்க. டேய் வாங்கடா, இங்கே வாடா. கையை தரா, கையை தரா. ஆளை பேர
அங்காலே இருக்கு ஷூ.
அது பாட்டா.
பிள்ளைங்க கூப்பிடுறேன் பார்த்துட்டு ஓய்
ரித்திஞ்சு வா. ரித்து என்ன பார்க்க போகிறீங்க?
அத்தி
இது பாருங்க, சின்னாக்களின் உடுப்புகள்
490 3.
செட்டாக கிடக்கு. இந்த மூன்றும் 490. 490 பாருங்க. இங்கே
ஓய்
ஷோர்ட்ஸுகள்
என்ன எடுக்கிறது ஒன்று வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நல்லா இருக்குண்ணே. வருங்க.
ஒன்று எடுக்கவா?
ஓ
இந்த செட் எடுக்கவோ?
அது கொஞ்சம் நல்லா, இது கொஞ்சம் நல்லா கிடா போலடா.
இந்த.
ரித்து போமே. என்ன நல்ல ஷர்ட்டுண்ணா. 1850. சிவானஞ்சு இதில் ஒன்று பாருங்க.
அதான் பார்த்தேனா
இந்த ஷர்ட்டுகள்
ரைட்டா பட்டுங்க.
என்ன விலை இது?
1000 ரூபா.
நல்லா இருக்குல்ல?
என்ன கலர் எடுப்பா? இந்த கலர்
கொஞ்சம் ஒலிப்பான கலர் எடுங்க.
இதான் ஒளிப்பு இதுக்குள்ள. எல்லாம் கிரீன் கிடாக்கு வந்துட்டானே நிறைய.
இந்த டிசைன் வேண்டாம்,
அங்கால பார்ப்போம். எடுக்கணும் எடுக்கக்கூடாது.
நல்ல டிசைன்கள் என்ன? இஞ்சி பாருங்க, தெரிவுகள், தரமான தெரிவுகள் கிடக்கு. நிறைய தெரிவுகள். என்ன எடுக்க இல்லையே இந்த ஷர்ட்டுகள்லாம் இல்லை. சரி அங்கே பார்ப்போம் வாங்க.
இங்கே வாங்க.
இஞ்சி பாருங்க. முதலாவது நம்ம ஃப்ளோரில் பார்த்தாச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்துட்டேன். ரெண்டாவது ஃப்ளோர். இது சின்ன பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகளுக்கான உடுப்புகள். வெள்ளை ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்குது. 990. நீல காய்ச்சிட்ட வெள்ளை ஷர்ட், ஸ்கூல் யூனிஃபார்ம். இதில் ஃபிட் ஆன் பண்ணி பார்க்கலாமா இந்த ரூமுக்கு? Second floor. இது வந்து சாரிகள் வேறுங்க. சாரி கண்டு தனியாக ஒரு செக்ஷன் உண்டு. ஒவ்வொன்றும் தனியாக தனியாக இருக்குது. சரிங்க, நிறைய நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்குது. இது சட்டைகள். அங்கே பார்ப்போம். அங்கே சாரியா எல்லாம் சாரி தான் பாருங்க. மற்ற சைட் போவோம் என்ன. இது வந்து இந்த பஞ்சாபியல் டொப்புகள், பஞ்சாபி இந்த ஐட்டம்ஸ். மக்கள் வெள்ளம் மலை மோதுது.
நிறைய தெரிவுகள் தெரியும். இவன் இவன் இதில் வச்சு வாகனம் ஓடிக்கொண்டிருக்கான், ஆட்டோ ஓடுறான். இவன் வந்து இருப்போம் மாமா, இங்கே நாங்கள் போயிருப்போம் வாங்க. டிஷர்ட் ஆண்களுக்கானது தனி செக்ஷன். என்ன விலை? 1390 டிஷர்ட். அங்கே பார்ப்போம் பாருங்க. ஷர்ட்டு தான் பார்க்கணும். பார்ப்போமா? ஓ, அது நல்ல ஒரு ட்ரௌசர் சோக்கோ. இது பாபா 2900, 3000. ஒஃபிஷியல் ஷர்ட் எவ்வளவு? இது மணிக்கூடுகள் இருக்குது பார்ப்போம். பைத்தான் பிராண்டட் மணிக்கூடுகள் வேறுங்க. கேசியோ, அது ஒவ்வொரு பிராண்டட் கிடக்கு. இது வேறு 32,900. அந்த கரப்பு கேசியோ 22,490. எல்லாம் பிராண்டடான மணிக்கூடுகள் தான். இந்த ஸ்மார்ட் வாட்ச் எல்லாமே இருக்குது. இது பாருங்க, இது வந்து தோடுகள், இந்த ஃபேன்சி ஐட்டம். கவுண்டர் ஃபுல்லாக நிறைய மக்கள் தான். பில் போடுறதுக்கு பாருங்க, லைனில் தான் நிற்க வேண்டி கிடக்கு. அவ்வளோ சனம் இன்றைக்கு பாருங்க. இதோ நதியாசுக்கு போட்டு காகில்ஸுக்கு போய் கொண்டிருக்கோம். காகில் போவோம் வாங்க. கிறிஸ்மஸ்.